கீழ்ப்பெரும்பாக்கம் பகுதியில் நடந்த N.S.S முகாமில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். விழுப்புரம் அரசு மகளிர் மாதிரி மேல்நிலைப் பள்ளி சார்பில் நாட்டு நலப்பணி திட்ட முகாம் கடந்த 26ஆம் தேதி பள்ளியின் தலைமை ஆசிரியர் சசிகலா தலைமையில் நடைபெற்று வந்த முகாமில் விழுப்புரம் கீழப்பெரும்பாக்கம் அரசு மேல்நிலைப்பள்ளி, அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் சிறப்பு மருத்துவ முகாம், கீழ்ப்பெரும்பாக்கம் பகுதி முழுவதும் வீதிகளில் மரக்கன்று நடுதல், துர்கை முத்துமாரியம்மன் கோவில், வண்ணாக்குள கருப்பசாமி கோவில், திரௌபதி அம்மன் கோவில், பசுபதீஸ்வரர் கோவில் ஆகிய இடங்களில் தூய்மை பணிகளை மாணவிகள் மேற்கொண்டனர். அரசு மகளிர் மாதிரி மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் சசிகலா தலைமையில் நடைபெற்ற நிறைவு விழாவில் சிறப்பு விருந்தினராக விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் கலந்து கொண்டு நாட்டு நலப்பணி திட்ட முகாம் மூலம் பல்வேறு மக்கள் சேவை பணிகளை மேற்கொண்ட நாட்டு நலப்பணி திட்ட மாணவிகளுக்கு சால்வை இணைந்து பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், இதுபோன்ற நிகழ்ச்சிகள் மாணவர்களை பயன்படுத்திக் கொள்ளவும் பக்குவப்படுத்திக் கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி எனவும் இவை மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அமையும் என்றார். மேலும் ஒரு வார காலம் இப்பகுதியில் மக்கள் சேவையாற்றிய மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காந்தி பிறந்த நாளில் இந்நிகழ்வு நடத்தப்பட்டது சிறப்புமிக்கது. தன்னை நாட்டுக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர் காந்தி. சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் ஒரு சிலர்தான் ஞாபகத்தில் இருப்பார்கள். காந்தி நாட்டிற்கு இன்னும் தேவை என்பதுதான் உண்மை என அவரது இறப்பிற்கு பின்பும் தற்போது வரை உணர்ந்திருக்கிறது. அவரது வாழ்க்கை ஒரு அர்ப்பணிப்பு வாழ்க்கை என்றும் சமுதாயத்திற்கு எனது வாழ்க்கை ஒரு செய்தி என கூறியிருந்தார் காந்தி. அதை சொல்ல ஒரு தைரியம் வேண்டும். மாணவ செல்வங்கள் எல்லாம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். பின்னர் பள்ளி வளாகத்தில் மாணவிகளோடு இணைந்து மரக்கன்று நட்டார். அதன் பின்பு போதை ஒழிப்பு குறித்து கையில் பதாகைகளை ஏந்தியவாறு மாணவிகள் கீழ்ப்பெரும்பாக்கம் பகுதியில் வீதி வீதியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இவ்விழாவில் திண்டிவனம் கல்வி அலுவலர் சிவசுப்பிரமணியன், நாட்டு நலப் பணிகள் திட்ட தொடர்பு அலுவலர் ராஜசேகரன், திட்ட அலுவலர் செந்தில்குமார், கீழ்ப்பெரும்பாக்கம் அரசு பள்ளி தலைமை ஆசிரியை யமுனாபாய், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் இளங்கோவன், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ரம்யா, அரசு மகளிர் மாதிரி மேல்நிலைப் பள்ளி பட்டதாரி ஆசிரியர் குழந்தைவேலு, காங்கேயன் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர் மகாலட்சுமி வைத்தியநாதன், நகர செயலாளர் வெற்றி, கோலியனூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சச்சிதானந்தம், பொதுக்குழு உறுப்பினர் சம்பத், வார்டு செயலாளர் வைத்தியநாதன், பிரதிநிதி சந்தோஷ், நகர தொண்டர் அணி அமைப்பாளர் கரண், நகர தொழில்நுட்ப பிரிவு அமைப்பாளர் சுந்தரவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக பட்டதாரி ஆசிரியர் குழந்தைவேலு நன்றி தெரிவித்தார்.
கல்விக்காக கல்வியும் மருத்துவமும் தன்னுடைய இரண்டு கண்களாக பாவித்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றவர் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதியார் அவர்கள். அந்த அளவிற்கு கல்வித்துறைக்கு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இப்பொழுது ஒரு கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக சென்னையில் நடந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற ஒரு நிகழ்ச்சியில் பார்த்திருப்பீங்க எல்லாம் டிவியில் நீங்கள். அந்த நிகழ்ச்சியில் நாம் எந்த அளவிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் ஒவ்வொரு இல்லத்திலும் ஊடுருவி இருக்கின்றார்கள் என்பதை அறிய முடிந்தது. நாம் மேடைக்கு மேடை சொல்கிறோம், நம்ம தலைவருடைய திட்டங்களை இருந்தாலும் கூட அன்றைய தினம் அந்த பயன்பெற்ற மாணவிகள் அவர்களுடைய பெற்றோர்கள் எல்லாம் அந்த மேடையில் அவர்கள் அங்கே அவருடைய அனுபவத்தை அங்கே கூறும்போது அனைவருடைய கண்களிலும் கண்ணீர் வந்தது அன்றைய தினம். அந்த அளவிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு இல்லத்திலும் இன்று அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்றால் அதற்கு காரணம் அவருடைய திட்டங்கள் என்று. அதனால் எண்ணி பார்த்திட வேண்டும் மாணவ செல்வங்கள் அனைவரும். இன்று உங்களுக்கு பல்வேறு திட்டங்கள், தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டம், கல்லூரி கனவு, நான் முதல்வன் திட்டம், இப்படி பல்வேறு எண்ணற்ற திட்டங்களை இன்ற தினம் கல்வி, நீங்கள் கல்வி பெற்றால் போதும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறிவிடலாம். அந்த அடிப்படையில் இன்று மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதியார் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்று உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கின்றது, படியுங்கள். இதேபோல் தொடர்ந்து உங்களை நீங்கள் படிப்புக்கு அப்பாற்பட்ட இது மாதிரி சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்லையும் நீங்கள் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள், உங்களை பண்படுத்திக் கொள்ளுங்கள், பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.